அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். தூங்கவும் இயலாமல் தவித்த தயரதனின் துன்ப நிலை. பாடல் எண் எழுநூற்றி முப்பத்தி ஐந்து. உடலதுவோ படுக்கையிலே உளம் பனியே உரைகடலே, அடர்ந்துளத்தும் துயர்கடலே அலையலையாய் நிறைகடலே, கடந்தனவே பல பொழுதே கண்களுமே கடல் அழுதே, தொடரலையாய் துயரலையே தொடர்ந்திமைகள் தொடவிலையே. இதுவே எழுநூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உடலதுவோ படுக்கையிலே உளம் பனியே உரைகடலே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தன்னுடைய அன்பிற்குரிய மகனாகிய ராமன் வனத்தவ வாழ்க்கை மேற்கொள்வதற்காக தண்டக வனத்துக்கு சென்றதால் துன்பம் தாங்காமல் அதை எண்ணியே படுக்கையில் வீழ்ந்திருந்த தயரதன், அவனுடைய உடல் படுக்கையில் இருந்தாலும் அவனுடைய உள்ளம் பெரும் மனத்துன்பத்தால், மகனை எண்ணிய மனத்துன்பத்தால் தவித்ததால் பனி உறைந்த கடல் போலவே அவனுடைய உள்ளத்தையும் துன்பமே உறைந்து போய், துன்ப உணர்வுகளால் அவனுடைய உள்ளமும் உறைந்து போய் காணப்பட்டதால் அந்த உள்ளம் செயல்பாடு அற்று போய் அடர்ந்துளத்தும் துயர்கடலே அலையலையாய் நிறைகடலே, அந்த உள்ளம் முழுவதும் அடர்த்தியாகவே துயர்கடலே பெருகி நின்று அந்த துயர்கடலிலே கடலில் எழும் அலைகளைப் போலவே அந்த துயர எண்ணங்களே அலைகளைப் போல தொடர்ந்து வந்து கொண்டிருந்த காரணத்தால் அந்த துயரத்தால் நிறைந்த கடலாகவே அவனுடைய உள்ளம் காணப்பட்டதால் அவனால் தூங்க முடியவில்லை. இவ்வாறாக கடந்தனவே பல பொழுதே கண்களுமே கடல் அழுதே. ஒரு நாளைக்கு ஆறு பொழுதுகள், பகலில் மூன்று பொழுதுகள், இரவில் இன்னொரு மூன்று பொழுதுகளுமாக ஆறு பொழுதுகள். அந்த ஆறு பொழுதுகள் என்னவென்றால் காலை, நண்பகல், ஏற்பாடு என்ற மூன்று பகற்பொழுதுகளும், மாலை, யாமம், வைகறை என்ற மூன்று இரவு பொழுதுகளும் ஆக மொத்தத்தில் ஆறு பொழுதுகள். தயரதன் அந்த படுக்கையில் வீழ்ந்திருந்த நேரத்தில் இரண்டு இரவு பொழுதுகள் முழுமையாக கடந்து சென்று விட்டன. மூன்றாவது இரவு பொழுதாகிய வைகரையும் கிட்டத்தட்ட முடியக்கூடிய தருவாயை நெருங்கிவிட்ட நிலையிலும் கூட அவனால் தூங்க முடியவில்லை. ஏனென்றால் அவனுடைய கண்கள் முழுவதும் கடல் போலவே கண்ணீர் பெருகி நின்றதால் அந்த கண்ணீர் கடல்களை தாண்டி அந்த இமைகள் மூடிக்கொண்டு அவனுடைய கண்களை தூங்க வைக்க முடியவில்லை. தொடரலையாய் துயரலையே, தொடர்ந்திமைகள் தொடவிலையே. அவனுடைய உள்ளத்திலே தொடர்ச்சியாக துயர எண்ணங்களே அலைகளாக எழுந்து வண்ணம் இருந்ததால் அந்த கண்களை மூடக்கூடிய இமைகளாகிய மேல் இமையும் கீழ் இமையும் ஒன்றை ஒன்று தொட்டு தழுவி மூடிக்கொள்ளாமல், மூடிக்கொள்ள இயலாமல் அந்த கண்ணீர் தடுத்து தொடர்ச்சியாக தடுத்து வந்ததால் அந்த கண்கள் உறங்குவதற்கான வாய்ப்பே உருவாகவில்லை. இவ்வாறாக இரவு முழுவதும் தூக்கம் இன்றியே தயரதன் தவித்தான். இதுவே எழுநூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தில் எழுநூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.